நான் இப்போ உன்னை பலார்னு அறைவேன், மூடின்னு வாங்கிட்டு போகணும் அப்படின்னு காதலி சொல்ல, நீ அடி செல்லம் அப்படின்னு காதல அடி வாங்க. அடடடடா, அடுத்தவனை பத்தி கவலைப்படாம எப்படி காதலிக்கணும்னு இந்த டூ கே கிட்ஸை பார்த்து கத்துக்கணும் ஐயா. சிக்ஸ்டீஸ் செவன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாம் அந்த ச- குடிக்கிறவங்க காலு தரையில நிக்காது. குடிச்சுட்டு வந்துட்டா பொண்டாட்டிய போட்டு இழுத்து அடிச்சு துவைச்சு அவங்க முப்பாட்டங்காலம் வரைக்கும் அவங்க குடும்பத்துல இருக்க அத்தனை பேரையும் இழுத்து கெட்ட கெட்ட வார்த்தையா பேசி சலம்பு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வாந்தி எடுத்து மட்டையாகிற வரைக்கும் கொலையா கொல்லுவாங்க. இந்த பாழா போன குடியால ஒரு நாலஞ்சு தலைமுறை பொம்பளைங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாம பண்ணிட்டீங்களேயா. அங்க பாருங்க, அடிய வாங்கிட்டு ஸ்ப்ரிங்கு மாதிரி எந்திரிச்சு வந்து பாடுறானப்பா, நீ இருக்கிறியே பஞ்சு மிட்டாயான்னு. அடிச்சாலும் புடிச்சாலும் புருஷனும் பொண்டாட்டி எப்படி அந்யோன்யமா இருக்கிறதுன்னு கத்துக்கங்கய்யா. ஆஹ், கத்துக்கிட்டு என்ன பண்றது? எல்லாம் ஐம்பது அறுபது வயசுக்கு மேல ஃபியூஸ் போய் கிடக்குது. பிபி வந்து, சுகர் வந்து, பைல்ஸ் வந்து, எப்ப தின்ன காலியாகும்னு பொண்டாட்டிங்க நினைக்கிற இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கீங்க இந்த குடியால. டூ கே கிட்ஸ் நீங்களாச்சும் இந்த குடியை விட்டுட்டு நிம்மதியா சந்தோஷமா குடும்பமா இருக்கிற மாதிரி பாருங்க. சப்பா, இதுக்கிடையில இந்த நைன்டிஸ் கிட்ஸ் வேற இங்கிட்டும் சேர முடியாம இங்கிட்டும் சேர முடியாம குறுக்க மறுக்க போயிட்டு வந்துட்டு கிடக்குதுங்க. எப்பா, இந்த குடியை மட்டும் விட்டுட்டு எல்லாம் சந்தோஷமா இருங்கப்பா.